காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷகா பிரத்யக்ஷம் பரமம் பதம் வைகுந்தத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் அங்கிருந்து இறங்கி வந்து இந்த பூலோகத்தில் திருவரங்கம் என்கிற க்ஷேத்திரத்திலே கோயில் கொண்டு இருக்கிறார் வைகுந்தத்தை நாம் யாரும் இங்கிருந்து கண்டுவிட முடியாது என்றோ ஒரு நாள் புண்ணியம் இவற்றையெல்லாம் ஒழித்து கொண்டு தூய்மையான தன்மையோடு அந்த வைகுந்தத்தை அடைய வேண்டும் என்று நாம் அனைவருமே ஆசைப்படுகிறோம் மோட்சம் கிடைக்கக்கூடிய நாளை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அப்படி இருப்பவர்களுக்கு ஒரு முன்னோட்டமாக வைகுந்தம் எப்படி இருக்கும் என்று காட்டுவதற்காக பகவான் இந்த பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கத்திலே கண் வளர்ந்து காட்சி அளிக்கிறார் சயனித்து இருக்கிறார் ஸ்ரீரங்கம் என்று சொன்னாலே உடனடியாக நம்முடைய மனதுக்கு நினைவுக்கு வருவது காவேரி என்கிற நதிதான் பகவான் காவேரி தீர ரசிகன் என்று தெரிவிப்பார்கள் காவேரி நதியின் கரையில் பன்னிரண்டு திவ்வதேசங்கள் உள்ளன என்று முன்னமே நாம் பார்த்தோம் அதில் மிக முக்கியமான திவ்வதேசம் ஸ்ரீரங்கம் திருவரங்கம் என்று கொண்டாடப்படுவது காவேரியால் ஸ்ரீரங்கத்துக்கு ஏற்றமா ஸ்ரீரங்கத்தால் காவேரிக்கு ஏற்றமா முடிவு செய்யவே முடியாது அப்படி ஒன்று கொன்று பெருமை சேர்த்து கொண்டு அழகாக சேர்ந்து இருவரும் இருக்கிறார்கள் அந்த காவேரியனுடைய மகாத்மியம் அதற்கும் பெருமானுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு இதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம் காவிரி என்று தமிழிலே பெயர் சொல்லுகிறோம் சம்ஸ்கிருதத்தில் காவேரி என்று பெயர் வழங்கப்படுகிறது கவேரன் என்று ஒரு மன்னன் இருந்தான் அந்த கவேர மன்னனுக்கு மகளாக பிறந்தபடியாலே காவேரி என்று ஒரு பெண்ணுக்கு பெயர் ஏற்பட்டது அவளுக்கே லோபமுத்ரா என்றும் பெயர் சொல்லப்படுகிறது அவளை அகஸ்தியர் என்கிற முனிவர் திருமணம் செய்து கொண்டார் பல ஆண்டுகள் அகஸ்தியரும் லோபாமுத்ரையும் சேர்ந்து வாழ்ந்தார்கள் அதற்குப் பிறகு இந்த பூலோகத்தில் தமிழகத்தில் தெற்கு பகுதியில் மக்களுக்கு வளங்களை வழங்க வேண்டும் செழிப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த பெண்ணே நதி வடிவத்தை எடுத்துக்கொண்டாலாம் தண்ணீர் வடிவத்தை எடுத்துக்கொண்டு அகஸ்தருடைய கையிலிருந்த கமண்டலத்திலிருந்து வெளியே நதியாக பிரவகிக்கத் தொடங்குகிறாள் ஆகையால் கவேர அரசனின் மகளானபடியாலே காவேரி என்று பெயர் தமிழில் கா என்றால் பொழில் அதாவது தோட்டம் என்று பொருள் விரி என்றால் அவற்றை விரிக்கக்கூடியவள் வளர்க்கக்கூடியவள் என்று பொருள் காவேரி எங்கெல்லாம் ஓடுகிறாளோ அங்கெல்லாம் பச்சை பசேலென மரங்களும் செடிகளும் கொடிகளும் எத்தனையோ காடுகளும் தோட்டங்களும் வளர்ந்து காணப்படுகின்றன முக்கியமாக திருவரங்கத்தில் வண்டினம் முரலும் சோலை மயிலினம் ஆளும் சோலை என்று தொண்டடிப்புடி பாடுகிறார் அப்படி அழகான சன்னிவேசத்தை கொடுக்கிறபடியாலே பொழிலை வளர்க்கக்கூடியபடியாலே காவிரி என்று தமிழிலே பெயர் அதை தவிர பொன்னி என்று ஒரு பெயர் காவேரி நதிக்கு உண்டு அந்த நதி ஓடி வரும்போது தங்கம் முதலான பொருட்களையெல்லாம் அப்படியே சுமந்து கொண்டு வருவாளாம் அதனால பொன்னி நதி என்றும் இந்த காவிரிக்கு பெயர் உண்டு சமஸ்கிருதத்திலே ஹேமா ஹேமாபகா என்று வழங்கப்படுகிறாள் அந்த காவேரி நதி துலா தான் பிரவகிக்க தொடங்கினாளாம் குடகுமலை பிரம்மகிரின்னு சொல்லுகிறோமே அங்க தலக்காவேரி என்று தற்போதும் உள்ளது அங்கிருந்துதான் காவேரி நதி பிரவகிக்க தொடங்குகிறாள் கர்நாடகத்திலும் தமிழகத்திலும் நெடுதூரத்துக்கு பிரயாணம் செய்து கிழக்கு கடரை சென்று அடைகிறாள் தான் செல்லும் இடங்களிலெல்லாம் மக்களுக்கு வளம் ஊட்டுவதோடு மட்டுமல்லாமல் பகவான் திருவரங்கநாதனே இங்கு வந்து சயனிக்கும் அளவுக்கு ஈர்க்கக்கூடியவளாக காவேரி இருந்திருக்கிறாள் இந்த காவேரி அதற்கு நடுவில் இருக்கக்கூடிய தோட்டம் துறவு அழகு இதை பார்த்துதான் விபீஷணனோடு லங்கைக்கு செல்ல இருந்த பெருமான் அங்கு செல்லாமல் இங்கேயே இறங்கிவிட்டார் என்று நாம் கதை ஸ்தல புராணத்திலே பார்த்தோமே அப்ப திருவரங்கம் ஸ்தலமாக ஆவதற்கே முன்பாக காவிரி நதியால் தான் ஏற்றம் சேர்க்கப்பட்டுள்ளது துலா மாசமே காவேரி ஸ்நானத்துக்கு சிறந்தது எல்லா நதிகளும் அது கங்கை யமுனை கோதாவரி சரஸ்வதி என்னென்ன நதிகள் இருக்குமோ அந்த நதிகள் அனைத்துமே துலா மாசத்தில் இந்த காவிரியிலே வந்து சேருகின்றன என்று புராணம் சொல்லுகிறது அதனால் துலா மாசத்தில் இதில் நீராடுவதற்கு சிறப்பு உண்டு நமக்கு நீராடுவதோடு மட்டுமல்ல அந்த துலா மாசத்தின் ஏற்றத்துக்காகத்தான் ஸ்ரீரங்கத்தில் பெருமானுக்கு தினமும் திருவாராதனம் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்றால் தீர்த்தம் தண்ணீர் வேண்டுமே அந்த தண்ணீரை காவிரி நதியிலிருந்து தான் எடுத்து கொண்டு வருவார்கள் அது மற்ற மாதங்களிலெல்லாம் பெரிய பெரிய குடம் செப்பு கொடம் இருக்கும் அந்த தான் சுமந்து வருவார்கள் கைங்கரியம் தொண்டு செய்யக்கூடியவர்கள் எல்லாம் ஆனால் அந்த துலா மாசம் ஐப்பசி மாதத்தில் மட்டும் தங்கக் குடம் அந்த பெருமானுக்கு ஒரு பெரிய தங்க தங்கக் இருக்கு அந்த தங்க குடத்தில் யானை மேதில் ஏல பண்ணி கொண்டு அந்த காவிரி தீர்த்தத்தை கொண்டு வந்து பகவானுக்கு அபிஷேகம் ஆராதனம் முதலானவற்றை செய்கிறார்கள் அப்படி காவிரிக்காகவே வந்த பெருமான் காவிரி தாய் நமக்காக இங்கு வந்திருக்கிறாள் வைகுந்தம் திருவரங்கம்னு சொன்னால் வைகுந்தத்துக்கு உள்ளே புக வேண்டும் என்றால் அங்க விரஜா என்று ஒரு நதி ஓடுமா இந்த ஆத்மா சம்சாரத்தை விட்டுவிட்டு பாபம் புண்ணியம் அனைத்தையும் தொலைத்த பிறகு வைகுந்தத்துக்கு மேல் நோக்கி பிரயாணம் செல்லுவாரோ இல்லையோ போகும்போது நடுவில் விரஜா என்கிற ஒரு நதி இருக்குமாம் அந்த விரஜா என்கிற நதியில் குளித்து நம்முடைய எல்லா அழுக்குகளையும் அழுக்குன்னு சொன்னால் என்னென்ன தவறான எண்ணங்கள் இருக்குமோ வாசனைகள் உலக இன்பங்களில் ஆசை பாபம் புண்ணியம் கோபம் ஆச்சரியம் மதம் வெட் என்னென்ன பொறாமை எல்லாம் இருக்குமோ அந்த தூ குற்றங்கள் அனைத்தையும் கழுவி எரிந்து விட்டு விரஜா நதியை தாண்டிதான் வைகுந்தத்துக்குள்ளே செல்ல வேண்டும் என்று புராணம் வேதம் சொல்லுகிறது அதை போல திருவரங்கம் தான் பூலோக வைகுண்டம் என்றால் அப்போ அங்க இருக்கிற விரஜையை போல இங்கு ஒரு நதி வேண்டாமா அதற்குத்தான் காவிரி இருக்கிறாளாம் காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்க மந்திரம் என்று தெரிவிப்பார்கள் இந்த காவிரி நதிதான் விரஜை என்று நினைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் உள்ள இருக்கிற ரங்க மந்திரம் இருக்கிறதே அந்த கோவில்தான் ஸ்ரீவைகுண்டம் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும் ச வாசுதேவோ ரங்கேஷா அங்கிருக்க கூடிய பரவாசு தேவனான நாராயணன்தான் இங்கு ரங்கேசனாக ரங்கராஜனாக வந்து சயனித்துக் கொண்டிருக்கிறார் அப்ப இந்த ஊரே பிரத்யக்ஷம் பரமம் பதம் கண்ணுக்கு இலக்கான பரமபதம் வைகுந்தம் இருக்கிற வைகுந்தம் கண்ணுக்கு தெரியாது இது கண்ணுக்கு தெரியக்கூடிய வைகுந்தம் என்று கொண்டாடப்படுகிறது அந்த ஏற்றத்துக்கெல்லாம் காரணம் நதிக்கு சமமான இந்த காவேரி காவேரி அவகாஹிஷீய பகவத் போதாந்தராயி பவத் கர்ம கிளேச பலாசய பிரசமனோத் வேளாம் வேளாமல ஸ்ரோதசாம்னு தெரிவிக்கிறார்கள் பெரியோர்கள் நமக்கு என்னென்ன குற்றங்கள் இருக்குமோ பகவான சேவிக்கப் போக வேண்டுமென்றால் குற்றங்களை போக்கிக் கொண்டு சென்று வணங்க வேண்டும் அப்ப காவிரியில் நீராடி விட்டுத்தான் திருவரங்கநாதனை சேவிக்க வேண்டும் அது விரஜையில் நீராடி பரவாசு சேவித்ததற்கு சமமாக இருக்கிறது அப்படி காவிரித்தாய் இருந்து பகவானுக்கு என்னென்ன தொண்டு செய்ய வேண்டுமோ திருவரங்கத்தில் வாழக்கூடிய பக்தர்களுக்கு என்னென்ன தொண்டு செய்ய வேண்டுமோ அனைத்தையும் சொல்லுகிறாள் தீர்த்தம் சுந்ததி பாதி நந்தன தருண் ரத்தியாங்கனானி உக்ஷதி ஸ்னானியார்கன பாணிவாரி வகதி ஸ்நாத புனிதே ஜனான் என்று பராசர பட்டர் தெரிவிக்கிறார் குளிக்க வேண்டும்னா தண்ணீராக இருக்கிறது குடிப்பதற்கு தண்ணீரை வழங்குகிறது பகவானுக்கு ஆராதனத்துக்கு தண்ணீரை கொடுக்கிறது அந்த ஊரை சுத்தம் செய்ய வேண்டும் கழுவி முழுகி சுத்தம் செய்ய வேண்டும் என்றால் நாம போய் தண்ணீரை கொட்டி அலம்பவே வேண்டாமா அப்படியே காவிரி தன்னுடைய அலைகளாலேயே திருவரங்கத்தை சுத்தம் செய்து கொண்டே இருப்பாளாம் இன்றைக்கு நாம் காவிரியை சேவிக்கும் போது கோவிலிலிருந்து சற்றே தள்ளி இருக்கிறாள் ஆனா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இன்னும் கிட்டக்க காவிரியினுடைய ஓட்டம் இருந்தது பகவானுடைய மதில்களுக்கு அருகிலேயே காவேரி தாய் ஓடிக்கொண்டிருந்தாளாம் அப்படி எல்லா நன்மைகளையும் செய்து கங்கையை விட உயர்ந்தவள் காவேரி என்று கொண்டாடும்படிக்கு இருந்தாலும் தொண்டிப்புடிவாருடைய ஒரு பாசனம் கங்கையிர் புனிதமாய காவிரி நடுவுபாட்டு பொங்குநீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் என்று பாடுகிறார் கங்கையை விட புனிதமான சொல்லலாமா அது எப்படி சாமி என்னதான் பண்ணாலும் கங்கை கங்கை தானே அந்த பெருமையை விட உயர்வு எப்படி காவேரிக்கு பிறக்கும் என்றால் கீழே ஸ்தல புராணத்தில் பார்த்தோம் காவேரி பகவானை குறித்து தவம் செய்து கங்கையை விட என்ன உயர்ந்தவளாக ஆக்கு என்று பிரார்த்தித்தாள் அதற்காக பகவான் இறங்கி வந்து இங்கு சயனித்த உடனே என்ன ஆயிற்று என்றால் காவேரி தினமுமே பகவானுடைய திருவடிகளை தொட்டுக்கொண்டே ஓடுகிறாளோ இல்லையோ திருவரங்கத்தில் பகவான் சயனித்துக் கொண்டிருக்கிறார் திருவரங்கநாதன் காவேரி அப்படி ரெண்டு பக்கமும் ஓடி வருகிறாள் போகும்போது அவருடைய திருவடிகளை தொட்டுக்கொண்டே தானே செல்லுகிறாள் அப்ப கங்கைக்கு எதனால உலகத்துல பெருமை திரிவிக்ரமாவதாரம் நடந்த போது அந்த பெருமானுடைய ஒரு திருவடி சத்தியலோகத்தை சென்று அடைந்தது அங்கு பிரம்மா தன்னுடைய கமண்டலவில் இருந்த தண்ணீரை அதில் சேர்த்தார் அந்த ஸ்ரீபாத தீர்த்தம் திருவிக்ரமனுடைய திருவடியை விளக்கி அதுல வந்த தீர்த்தம் தான் கங்கை அதனால தானே பெருமை அதனால தான் பாபங்களை எல்லாம் போக்குகிறாள்னு சொல்லுகிறோம் என்னைக்கோ ஒரு நாள் தானே பகவானுடைய திருவடியை கங்கை தொட்டாள் ஆனா காவேரி நதி தினமும் தினமும் திருவரங்கம் திருவடிகளை தொட்டுக்கொண்டே இருக்கிறாளோ இல்லையோ பேனை ஹசந்தீவ தத்து என்று பட்டர் தெரிவிக்கிறார் நுற வரும் காவேரி நதி ஓடும் போடும் நுரைத்து கொண்டு ஓடினால் அந்த நொறையெல்லாம் நாம பல்லக்காட்டி நமக்கு யாரான ஒருத்தர் கேலி பண்ணான்னு வச்சுங்கோ அவரை விட நாம் இப்போ உயர்ந்து விட்டோம் நல்லா வாழ்கிறோம்னால் பல்லக்காட்டி அவளை சிரிச்சு கேலி பண்ணுவோம் இல்லையோ அதை போல காவேரி நதி கங்கையை பார்த்து தன்னுடைய பல்லக்காட்டி சிரிக்கிறாலாம் அதுதான் நுரையாட்டம் வெளுப்பாக இருக்கிறது என்று பட்டர் தெரிவிக்கிறார் அப்படி இருக்கும் காவேரி எங்கு பகவானுக்காகவே இங்கு வந்து இருக்கிறாள் அவனுக்கும் திருவரங்கநாதனுக்கும் பல தொடர்புகள் உண்டு பகவான் எப்போது காவேரியை மதிக்கிறார் எப்போது அவளோடு சென்று தொடர்பு ஏற்படுகிறது என்றால் ஒரு சில நாட்கள் உண்டு முக்கியமாக பார்த்தோம் என்றால் ஆடி மாசத்திலே பதினெட்டாம் பெருக்கு என்று சொல்லுகிறோம் அந்த ஆடி பெருக்கு உற்சவம் எப்போது நடக்கிறதோ திருவரங்கநாதன் உற்சவர் இருக்கிறாரு உற்சவர் தன்னுடைய கர்ப்ப கிரகத்திலிருந்து புறப்பட்டு காவிரி கரையிலே அம்மா மண்டபம் தென் வடக்கு காவேரி தெற்கு காவிரி ரெண்டு ஓடுகின்றனவோ இல்லையோ காவேரி கரையிலே அம்மா மண்டபம் என்கிற ஒரு குளிக்கக்கூடிய படித்துறை இருக்கிறது அந்த அம்மா மண்டபத்துக்கு வந்து ஒரு நாள் முழுக்க இருக்கிறார் அங்கேயே அவருக்கு அபிஷேகம் நடத்தப்படுகிறது அலங்காரமெல்லாம் எல்லாம் செய்து கொண்டு அன்றைக்கு காவிரிக்கு நிறைய சம்மானங்களை கொடுக்கிறார் தன்னுடைய மாலை தன்னுடைய வஸ்திரம் தன்னுடைய மரியாதைகள் இது அனைத்தையுமே காவிரி தாய்க்கு பகவான் வழங்குகிறார் இது ஆடி பெருக்கு அன்றைக்கு நடக்கிறது மற்றொரு நாள் பார்த்தோம் என்றால் சித்ரா பௌர்ணமி சித்திரை மாதத்து பௌர்ணமி அன்றைக்கு கஜேந்திர மோக்ஷம் நடந்ததுன்னு பு புராணங்கள் தெரிவிக்கின்றன அதை ஒரு நாடகமாக இன்றும் நடத்துகிறார்கள் திருவரங்கநாதன் காவேரிக்குள்ள வருவார் வந்து இறங்கி கொண்டு அந்த கோயில் யானை இருக்கிறதோ இல்லையோ அந்த யானையும் வந்து நிற்கும் அது காலில் முதலை பிடித்து கொண்டதாக வைத்து பகவான் சக்கராயுதத்தை எய்து அந்த யானையை ரக்ஷித்த பிறகு சட்டாரி பகவானுடைய திருவடி நிலைகளை அந்த யானைக்கு சூட்டு அலங்காரம் செய்து அதற்கு மரியாதை செய்கிறார்கள் இது நடப்பதும் காவிரி கரையில் தான் மூணாவது பங்குனி உத்தரம் பெரிய திருவிழா ஸ்ரீரங்கத்தில் கொண்டாடப்படுகிறது பெருமானம் பிராட்டியும் சேர்ந்து திருமஞ்சனம் அபிஷேகம் கண்டருகிறார்கள் அன்றைக்கு தீர்த்தவாரி பகவான் உள்ள முழுகி தான் தீர்த்தவாரி என்று அவகாகன ஸ்நானம் பருவானுடைய சின்ன பேரருக்கு செய்வார்கள் அது நடப்பதும் காவேரி நதியில்தான் அதே போல திருப்பள்ளி ஓடம் மாசி மாசத்தில் தெப்ப உற்சவம்னு கேள்விப்பட்டிருக்கே இல்லையோ பல கோவில்களில் உண்டு அந்த தெப்ப உற்சவம் திருவரங்கநாதனுக்கு நடந்தது முன் காலங்களில் காவேரி நதியில்தான் இப்ப பார்த்தேன்னா மேற்கு பக்கம் கோவிலுக்கு மேற்கு பக்கத்துல தெப்ப மண்டபம் தெப்ப குளம்னு இருக்கு அது பழைய காலத்தில் கிடையாது ஒரு அண்மையில் ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்டது தான் அதற்கு தான் பெரிய படகு கட்டி அந்த காவேரியிலே தான் தெப்ப உற்சவம் நடத்தப்பட்டது அதற்கு பிறகு அதுல கொஞ்சம் வெள்ளம் அடிச்சது சில அசம்பாவிதங்கள் ஏற்பட முடியும் என்பதனாலே மாற்றி தெப்ப குளம் கட்டப்பட்டது இப்படி பகவான் பலமுறை முறை இவர் போவது மட்டும் கிடையாது மாசி மகம் மாசி மாதத்து மக தண்டு பக்கத்துல அன்பில் இருக்கு சுந்தர்ராஜ பெருமாள் அவரும் வருகிறார் உத்தமர் உத்தமர்னு பெருமாள் அவரும் காவேரிக்குள்ளே வருகிறார் பங்குனி பிரம்மோற்சவத்துல ஒரு நாள் தீர்த்தவாரிக்காக உறையூர் பெருமாள் இங்கு எழுந்தருளுகிறார் இதை போல அங்கு இருக்கக்கூடிய பெருமான்கள் எல்லாருமே காவிரியை வந்து அவளை கௌரவித்து தாங்களும் அந்த தீர்த்தத்தில் நீராடி எத்தனையோ சிறப்புகளை செய்கிறார்கள் இதெல்லாம் காவிரிக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு காவேரி தாய் தான் ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு தாய் அப்ப மாப்பிள்ளை தானே திருவரங்கநாதன் மாப்பிள்ளையை பார்ப்பதற்காக ஓடோடி காவிரி வருகிறாள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இனி தொடர்ந்து திருவரங்கத்தின் பெருமைகளை பார்ப்போம்